சென்னை மக்களுக்கு இனிய காலை வணக்கம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இருபத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்று டு நூறு ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஏழு ரூபாய். பீன்ஸ் ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். பாவற்காய் பதினஞ்சு டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. சின்ன கத்தரிக்காய் பத்து டு முப்பத்தி ஐந்து ரூபாய். பெரிய கத்தரிக்காய் பத்து டு முப்பது ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ பதினஞ்சு டு முப்பது ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. கேரட் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபாய். காலிஃப்ளவர் பதினஞ்சு டு இருபது ரூபாய். சௌ சௌ பதினஞ்சு டு இருபது ரூபாய். கொத்தவரை ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஏழு விற்பனை செய்யப்படுகிறது. தேங்காய் ஒன்று இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து ரூபாய். வெள்ளரிக்காய் ஒரு கிலோ பதினெட்டு டு இருபத்தி ஐந்து ரூபாய். முருங்கைக்காய் எண்பது டு இரநூத்தி எண்பது ரூபாய். பூண்டு இரநூத்தி எழுபத்தி ஏழு டு முந்நூற்றி ஆறு ரூபாய். பச்சை பட்டாணி நாற்பத்தி எட்டு டு ஐம்பத்தி மூணு ரூபாய். இஞ்சி ஐம்பது டு நூற்றி இருபது ரூபாய். பச்சை மிளகாய் இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். வெண்டைக்காய் இருபது டு நாற்பது ரூபாய். கோவக்காய் இருபது டு இருபத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. மாங்காய் நாற்பது டு தொண்ணூறு ரூபாய். நூக்கல் இருபது டு நாற்பது ரூபாய். பெரிய வெங்காயம் இருபத்தி நாலு டு அறுபத்தி ஐந்து ரூபாய். சாம்பார் வெங்காயம் முப்பது டு எழுபது ரூபாய். பீர்க்கங்காய் முப்பத்தி ஒம்பது டு நாற்பத்தி மூணு ரூபாய். உருளைக்கிழங்கு இருபத்தி ஏழு டு ஐம்பது ரூபாய். முள்ளங்கி பதினஞ்சு டு முப்பது ரூபாய். சேனக்கிழங்கு இருபது டு நாற்பது ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி நாலு ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பதினஞ்சு டு முப்பது ரூபாய். தக்காளி ஒரு கிலோ முப்பத்தி எட்டு டு அறுபது ரூபாய். சூரக்காய் ஒரு கிலோ பத்து டு முப்பது ரூபாய். வாழைப்பூ ஒன்று இருபத்தி மூணு டு இருபத்தி ஐந்து ரூபாய். பரங்கிக்காய் இருபத்தி நாலு டு இருபத்தி ஏழு ரூபாய்.
சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க.